மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவாசகம் பதிகம் முப்பத்தி ஆறு, திருப்பாண்டிப் பதிகம், திருப்பெருந்துறையில் அருளியது. சிவானந்த விளைவு. சிவா திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிறைஞ்சி தெரிவர நின்றுருக்கி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரையன்றி ஒருவறியாதெந்தன் உள்ளமதே. சதுரை மறந்தறி மால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைந்தனன் சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்னன் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலமிக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர்வாள் உரை கிழித்தான் அந்த மாகடவி எரியும் பிறப்பை எதிர்த்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தோ தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன் வேண்டிய போதே விளங்கிலை வாய்தல் விரும்புமென்றால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவனப் பரிசு மேல் கொண்டு மற்றவர் கை கொளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடையழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம்பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கொலப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்கலையும் வென்றிருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்றி வந்தார் உயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. சே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.